மிதக்கும் தட்டு சயின்ஸ் எக்ஸ்பிரிமெண்ட். ஓகே, ரெடியா? ஆசிப் ரெடியா? வைங்க வைங்க பார்க்கலாம் சீக்கிரம். மிதக்குதா பாருங்க தட்டு. ஐ ஐ ஐ ஐ ஐ வை, கீழே விழுந்துற போகுது. ஆ, சூப்பர் சூப்பர். வழுவழுப்பான இடத்துல வச்சா மட்டும்தான் இப்படி மிதக்கும், சரியா? நீங்கள் கொஞ்சம் சரி, இதை சொல்லுங்க அப்படியே. இந்த எதனால் அது மிதக்குது?
மேம், மார்க்கர் பென்னோட மூடி இந்த ஹோல் போட்டிருக்கிறதுனால இந்த பலூனோட காத்து வந்து இந்த ஹோல்ல இந்த இறங்குறதுனால அது அங்கேயும் இங்கேயும் நகருதுங்க மேம்.
நகருது. Very good. அதுக்கு பேர் என்ன குட்டி?
காற்று விசை.
ஆ, காற்று விசை. காற்றுல விசை வருது இல்லையா? Super super. மோகரிஸ் வாங்க, சொல்லுங்க, உங்களுது காட்டுங்க. உங்களுது ஏன் நகரல? கொஞ்சம் முல்லை நகருது உங்களுது. ரப்பரை மாற்றி வச்சு ஒட்டிட்டீங்க, கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே.
அது இல்லாம இங்க சின்ன ஓட்டையா இருக்குங்க.
சின்ன ஹோலாக இருக்குது, கொஞ்சம் பெரிய ஹோலாக இருக்கணும். Very good, super. நீங்கள் வாங்க, உங்களுடைய காந்த விசையை காட்டுங்க நவர்குட்டி. சீக்கிரம். இது சின்ன காந்தமாக இருந்தால் இது என்ன ஆகாது? இப்படி வச்சுக்கோங்க. ம் ம் பண்ணுங்க.
எல்லாம் நவுருங்க.
ஐ ஐ, எவ்வளோ பக்கத்துலேயே போகலை, ஆனால் என்ன ஆகுது? நூல் மேலே எலும்புது. அந்த அந்த செல்லோ டேப் இருக்குல்ல, அதை நீ மேலே தூக்குனீன்னா அதை கூட எடுத்துரும்.
மேம், நாங்க எடுப்போங்க.
எடுங்க எடுங்க பார்க்கலாம். ஆ, very good very good. Cello டேப்பே வந்துடணும்.
கொஞ்சம் கொஞ்சம் வந்துருது.
ஆ, இது என்ன விசை குட்டி? இந்த விசைக்கு என்ன?
மேம், காந்த விசை.
காந்த விசைன்னு வச்சுக்கலாம். Okay, very good, super. Clap பண்ணுங்க எல்லாம், கிளாப் பண்ணலாம்.
கை பிடிச்சுக்க.
வைங்க வைங்க. ஏய், கீழே விழுது. ஏய், ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ ம் ஏய் ஏய், வழுவழுப்பாக இருக்குல்ல?
Yes ma'am.
ஆ, super super. ஐ ஐ, ஆ ஆ, ஆசிப்போடது சுற்றுதா இப்போ நல்லா? தர வழுவழுன்னு இருக்கும் பார்த்தியா? கடப்பக்கல்ல. Super super. ஐ, magic magic, science magic.
Ma'am, அந்த லைட் இருக்கும் நல்லா இருக்கு மேம்.
ஐ,
இந்த இடத்துல அந்த ஜிகினா லைட் மாதிரி இருக்கும் நல்லா இருக்கு மேம்.
நல்லா இருக்கு. Very good very good, super. குட்டீஸ், மூன்று வகை நெம்புகோலை நம்ம குட்டீஸ் என்ன பண்ண போகிறாங்க? ஒரு சின்ன சோதனையின் மூலம் செய்து காட்ட போகிறாங்க. புரிஞ்சுக்கோங்க, சரியா? ஆ, ஸ்டார்ட். ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
நான் கை வச்சிருக்க இடம் திறன்.
அது என்ன பொருள்டா?
இது கத்தரிக்கோல். இப்ப நான் இந்த பேப்பரை கட் நான் போறேன். நான் கை வச்சிருக்க இடம் திறன். இந்த திறனை நான் பிடிச்சி இப்படி அமுக்கிறதுனால இந்த பழுவை வந்து என்னால் வெட்ட முடியுது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிறது ஆதார புள்ளி. இதனால் இத முதல் வகை நெம்புகோல் என்று சொல்லலாம்.
ம், குட், சூப்பர். துருவரம் வச்சிருக்கிறது என்ன நெம்புகோல்?
முதல் வகை நெம்புகோல்.
என்ன அது? அதுக்கு பேர் என்ன அந்த பொருளுக்கு? என்னது?
இடுக்கி.
இடுக்கி. வெரி குட். சொல்லுங்கள், அதனுடைய செயல்பாடு சொல்லுங்கள்.
பளு.
பளு.
ஆதார புள்ளி. திறன்.
திறன். Very good. அப்போ இது என்ன வகை நெம்புகோல்?
மேம், முதல் வகை நெம்புகோல்.
முதல் வகை நெம்புகோல்னு ஏன் சொல்கிறோம்?
மேம், ஆதார புள்ளி நடுவுல இருக்கனால இது முதல் வகை நெம்புகோல்.
சூப்பர். நீங்கடா, அதுக்கு பேர் என்ன?
மேம், எலுமிச்சை பிழியும் கருவி.
எலுமிச்சை பழம் பிழியும் கருவி. சொல்லுங்கள்.
இப்ப நாங்க எலுமிச்சை பழம் வச்சிருக்கோம். இதுக்குள்ள வைக்கிறோம். இப்ப இது ஆதார புள்ளி. இது பளு. இது திறன். நுனியில இருக்க திறன்.
ஓகே.
இது வந்து நடுவுல இருக்கிறதுனால.
எது நடுவில் இருக்குது?
பளு.
அதனால்?
பளு இருக்கிறதுனால இது இரண்டாம் வகை நெம்புகோல் என்று சொல்கிறார்.
பளு எங்கே இருக்குது?
மேம், நடுவுல.
அதனால் இரண்டாம் வகை நெம்புகோல். நீங்கள் சொல்லுடா. இந்தாண்ண வாங்க.
இந்த பேர் வந்து ஸ்டாப்லர். இது வந்து பளு. நடுவுல வந்து திறன்.
ஆ ஆ
நுனியில வந்து ஆதார புள்ளி.
ஓகே.
திறன் நடுவுல இருக்கிறது இது மூன்றாம் வகை நெம்புகோல்.
திறன் நடுவில் இருந்தால்
மூன்றாம் வகை.
மூன்றாம் வகை நெம்புகோல். செஞ்சு காட்டுங்க, பின் பண்ணி காட்டுங்க. எங்கே அழுத்தம் கொடுப்பீங்க? நடுவில், ஸ்டேப்லர் பின்னுக்கு நடுவில் அழுத்தம் கொடுக்குறாங்க. திறன் கொடுக்குறாங்களா? அதனால் அது மூன்றாம் வகை நெம்புகோல். குட், கிளாப் பண்ணுங்க அவங்களுக்கெல்லாம். குட்டி, இந்த இடுக்கியில் ஆதார புள்ளி நடுவில் இருக்குது. நம்ம அப்பளம்லாம் பொரித்து அம்மா எடுப்பாங்கல்ல ஒரு இடுக்கி, அந்த இடுக்கியில் ஆதார புள்ளி எங்கே இருக்கும்? பளு எங்கே இருக்கும்? திறன் எங்கே இருக்கும்?
மேம், பளு வந்து முதலாம் இடத்தில் திறன் வந்து இரண்டாம் இடம்.
இருக்கும். திறன் எங்கே இருக்கும்? நடுவுலையா ஓரத்துலையா?
நடுவுல.
நடுவில். ஓகே. ஆதார புள்ளி கடைசி ஓரத்தில் இருக்கும். அப்போ அது என்ன நெம்புகோல்? அந்த இடுக்கி என்ன வகை நெம்புகோல்?
மேம்,
என்ன நெம்புகோல்? மூன்றாம் வகை நெம்புகோல். ஒவ்வொரு பொருளையும் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு எளிய இயந்திரம் தான் இதெல்லாம். சரியா? இப்போ எலுமிச்சம்பழத்தை கையில் புழிஞ்சி நம்ம கஷ்டப்படுவோம் இல்லையா? இதில் ஈஸியாக அரிஞ்சு வச்சிட்டோம்னா என்ன ஆகும்? ஈஸியாக புழிஞ்சிரும். இதில் கொட்டையும் வராது. அந்த சாறில் ஈஸியாக இருக்குமா நமக்கு? அதுக்கு பேர் தான் எளிய இயந்திரம். சரியா? புரியுதா? எளிய இயந்திரம். இப்போ உங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எளிய இயந்திரங்களை கண்டுபிடிச்சி அது முதல் வகையா, இரண்டாம் வகையா, மூன்றாம் வகையா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். எந்தெந்த பொருள் அப்படி இருக்குதுன்னு சொல்லி நாளைக்கு கண்டுபிடிச்சி என்ன பண்ணுறீங்க? எழுதிட்டு வாங்க. சரியா? அவங்களுக்கு எல்லாம் ஒரு கிளாப் பண்ணிடலாமா? Good, good, super good, super.